ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலையும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு என்னுடைய தியானத்திற்காக நான் தெரிந்து கொள்கிற வேத வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களை நீ ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக கட்டளையிடும்படி மோசேயினிடத்தில் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லுகிற ஒரு காரியம், நீ சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள், இவைகளை நாம் கடந்து வந்திருப்போம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிற, கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், நீ எல்லா ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற ஜனமாய் நீ இருப்பாய். ஏனென்றால் தேவனுடைய பிரதானமான ஆசீர்வாதம் அவருடைய ஜனத்தின் மேல் நிற்கும். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கிறார், தம்முடைய ஜனத்தை கண்ணோக்கி பார்க்கிறார், தம்முடைய ஜனத்திற்கு அவர் வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நான் உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் எங்கள் ஜனங்களாய் இருப்பீர்கள் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் அவரை முன்னிறுத்தினால் மட்டும் போதும். அவரை முன்னிறுத்தி நீர் ஒருவரே என் வாழ்க்கையில் போதுமானவர், என்னை நடத்த போதுமானவர் என்று சொன்னால் மட்டும் போதும். அவர் நம்மை ஆச்சரியமாய் அற்புதமாய் நம்மை வழிநடத்தி தேவன் தம்முடைய நாமத்தை உயர்த்த போதுமானவர். நாமும் கூட நினைப்போம், ஆசீர்வாதத்தில் நான் குறைபட்டிருக்கிறேனே என்று புலம்பிக் கொண்டிருப்போம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தில் ஒரு நாளும் ஒரு குறைவும் வராது. நாம் நினைக்கிறது தான் ஆசீர்வாதம் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. தேவனுடைய ஆசீர்வாதம் என்பது நிலையானது, அது மேன்மையானது, அது உயர்வானது. தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்றால் அந்த ஆசீர்வாதத்தில் ஒரு குறைவு இருக்காது. ஒரு மனிதன் சொன்னார், இப்படியாக சொன்னார். அவருடைய வீட்டில் 3 கார்கள், புதிதாய் வாங்கப்பட்ட ஒரு காரும் நிற்கிறது.
3 கார்களும் விலை உயர்ந்த கார்கள். ஆனால் புதிதாய் ஒரு கார், மிக விலை உயர்வான கார் வாங்கப்பட்டிருந்தது. அதை ஒரு ஊழியக்காரர் பார்த்து கேட்ட பொழுது அவர் சொன்னார், இந்த விலை உயர்ந்த காரை நான் வாங்கினேன், அதை ஒரு மாதம் என் மகள் பயன்படுத்திவிட்டு நன்றாய் இல்லை என்று சொல்லிவிட்டால், அதனால் அந்த காருக்கு பதிலாக இந்த காரை என் மகளுக்காக நான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் அவர் வாங்கின கார் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கப்பட்ட கார். அப்பொழுது அதை விசாரித்த அந்த தெய்வ மனிதர் அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கிராமங்களில் எத்தனையோ சபைகள் இருக்கிறது, எத்தனையோ சபைகள். கார் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்கு நம்ம சொகுசு வேண்டும். அதற்காக தேவனுடைய ஊழியத்தில் நம்முடைய பணங்களை விரயமாக்கிவிடக்கூடாது. நாம் நினைக்கிறோம், விலை உயர்ந்த கார், விலை மதிக்க முடியாத வீடு, பெரிய தோட்டம், இவைகள் இருந்தால்தான் ஆசீர்வாதம் என்று சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, சுகமும் பலனும் ஆரோக்கியமும் தந்து அன்றன்று ஆகாரத்தை நமக்கு கொடுத்து தேவையான காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்து வருகிறாரே, அதுதான் ஆசீர்வாதம். எத்தனையோ சொத்துக்கள் இருக்கும், எத்தனையோ பெரிய நிலைமையில் இருப்பார்கள். ஆனால் வியாதிப்பட்டு டாக்டர்கள் இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருப்பார். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ எல்லா ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். ஏன் தெரியுமா அந்த ஆசீர்வாதம்? ஏன் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் தெரியுமா? நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னுடைய தேவன், நீ என்னுடைய ஜனம், என்னுடைய ஜனத்தை நான் கைவிடுவதில்லை என்பதாக. இந்த காலவேளையில் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து சொல்லுகிற ஒரு காரியம்தான், சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மையாக்க வைக்கிறதை இந்த நாட்கள் நீங்கள் காணப்போகிறீர்கள். மகிழ்ச்சியோடு புறப்பட்டு போங்கள். கர்த்தர் நன்மையானதை செய்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென்.